இப்போ திரும்ப மறுநாள் வர்றார். என்னப்பா உங்களை பிடிக்கணும், என்னுடைய டைம் வந்துருச்சு, நீங்கள் தான் நாளைக்கு வர சொன்னீங்க. அப்படியா? என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட? நீங்கள் இப்படி தான் மாற்றி மாற்றி பேசுவீங்கன்னு தான் உங்கள்கிட்ட எழுதி வாங்கிட்டு போனேன். சரி, நான் என்ன எழுதி கொடுத்தேன் வாசி அப்படின்னாரு. சனீஸ்வர பகவான் விநாயகருக்கு பின்புறமாக நின்று வாசித்தார். இன்று போய் நாளை வா என்று எழுதியிருந்தது. அப்புறம்னா இன்று போய் நாளை வா அப்படின்னார். கடைசி வரை விநாயக பெருமானை சனீஸ்வர பகவானால் பிடிக்க முடியவில்லை அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஏன் இப்படி விநாயக பெருமானை தொட முடியல? இதுக்கு ஒரு பெரிய மிக கதைகள் வரும். கடவுளுக்கும் கர்மாவுக்குமான வித்தியாசத்தை நம்ம நிறைய யோசிக்கணும். 12 ராசியில நாம் எந்த ராசியா இருந்தா தான் என்ன, எல்லாரும் இந்த மனித பிறவிகள் தான். அப்போ ஒரு அந்த கணேச புராணத்தில் ஒரு கதை வரும். அவங்க சொல்றாங்க, கணேச புராணத்தில் சொல்லப்படக்கூடிய கதை நீங்க எல்லாரும் இல்லை, நான் இல்லை, நீங்க இல்லை, எல்லாரும் கேட்கக்கூடிய வேண்டிய கதை அது. கணேச புராணத்துல அரக்கன் கடுமையாக தவம் செய்கிறான். சிவனும் பார்வதியும் அந்த வழியாக வருகிற போது, என் பிள்ளை பல ஆண்டுகளாக தவம் செய்து கொண்டிருக்கிறான், அவனை என்னன்னு கேட்போங்கிறாங்க பார்வதி தேவி. சிவபெருமான் மறுக்கிறார். அவன் ஏதாவது ஒரு ஏடாகூடமா கேட்டு நம்மளை மாட்டி விட்டுப்பான், வேண்டாம். இல்லை, என் பிள்ளை ரொம்ப கவலையோடு அழுதுகிட்டு இருக்கான், இருந்தாலும் நான் பக்தனுடைய குறையை தீர்க்க வேண்டிய நம்ம கடமை இல்லையான்னு சொல்லி வம்பா கூட்டிட்டு போறாங்க. போயிட்டாங்க. அவனை நீ இறங்கி வாப்பா, ஊசி முனையில் நின்று தவம் பண்றியே, இவ்வளவு கஷ்டப்படுறிய பிள்ளை, இவ்வளவு நாளாக கஷ்டப்பட்டு இவ்வளவு வேதனைப்பட்டு உடம்பெல்லாம் ஒரே சட்டாமுடியெல்லாம் அழுக்கா அப்படியே காக்கா கேட்கலாம் உட்காந்து என்னமோ மாதிரி இருக்கு. இல்லை, நான் கேட்கக்கூடிய வரத்தை கண்டிப்பாக தருகிறேன்னு சொன்னா தான் நான் அந்த தவத்தை கலைப்பேன் அப்படின்னு சொல்லி உறுதியாக நிற்கிறான். சரி, நீ கேட்கும் வரத்தை தருகிறோம் சொல்லிட்டான். சரி, அந்த அரக்கன் இறங்குனா, இந்த உலகத்துல தெய்வ சக்தியாலும் மனித சக்தியாலும் அழிக்க முடியாத வரம் வேண்டும்னா சிவபெருமான் எதுவுமே சொல்ல முடியல. இந்தா, தெய்வ சக்தியாலும் மனித சக்தியாலும் யாராலும் உன்னை அழிக்க முடியாத சக்தியை பெற்றாய் அப்படின்னு கொடுத்தாரு. கீழே இறங்குனா முதல்ல அந்த அரக்கன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இந்த உலகத்துல ஏழை, பணக்காரன், நல்லவன், கெட்டவன் எல்லாவற்றையும் உருவாக்கியதாக சொல்லக்கூடிய கடவுள் நீதானே, முதல்ல ஒன்றை கொன்னுட்டா எல்லாம் சரியா வரும்.
இல்லையா? இப்போ இவனை கொன்னுட்டோம் அப்படின்னா இதெல்லாம் சரியா வரும் அப்படின்னு சிவனையும் பார்வதியும் பிடிச்சிட்டாங்க. பிடிக்க போறாங்க. அவங்க மிரண்டு பிரம்மாட்ட போறாங்க. முதல்ல பெருமாள்கிட்ட போறாங்க, மகாவிஷ்ணு போறாங்க. மகாவிஷ்ணு கேட்டார், என்னன்னு இந்த மாதிரி, ஏயா தெய்வ சக்தியாலையும் மனித சக்தியாலையுமே ஒன்றும் பண்ண முடியாத வரத்தை கொடுத்துட்டா எப்படி என்னால் மட்டும் அதை சரி பண்ண முடியும்? பிரம்மன் தானே படைச்சான், அதுக்கு வழி இருக்கான்னு பார்ப்போம்னு பிரம்மதேவர்கிட்ட போறாங்க. பிரம்மதேவா இந்த மாதிரி. அப்ப பார்வதி தேவி, சிவபெருமான், மகாலட்சுமி, மகாவிஷ்ணு எல்லாம் சேர்ந்து பிரம்மதேவன்கிட்ட போயிட்டாங்க. பிரம்மா இதற்கு வழி இருக்கிறதா? பிரம்மதேவன் சொல்றார், பகவானே எனக்கு படைக்கும் தொழிலை தவிர மற்ற விஷயம் எனக்கு தெரியாது. அப்போ முப்பெரும் தேவர்களும் ஒன்னா இருக்காங்க. அப்போ 3 3 6 பேரையும் ஒரு உள்ளங்கையில வச்சு பிடிச்சிட்டான். அப்போ அவர்களை அப்படியே நெருக்கிறான். அந்த உலகம் அப்படியே இருளுது, அழியக்கூடிய நிலைமையில இருக்கு உலகம். இந்த 3 பேரையும் பிடிச்சிட்டா உலகம் இருண்டுரும். எவ்வளவோ சொல்றாங்க, எப்பா எங்களை பிடிச்சிட்டீங்கன்னா, எங்களை அழிச்சிட்டீங்கன்னா இந்த உலகம் இருண்டு போயிடும், உலகம் அழிஞ்சு போயிடும், எங்களை விட்டுருன்னு. முடியாது. இந்த உலகத்தின் பரம்பொருள் நீங்கள் மும்மூர்த்திகள் தானா, முப்பெரும் தேவிகள் தானா? ஒருத்தரை படிக்க வைக்கிற, ஒருத்தனை படிப்பில்லாம ஆக்குற, ஒருத்தனை ஏழையாக்குற, ஒருத்தனை பணக்கார ஆக்குற, ஒருத்தனை பெரிய பணம் படைச்சனா இருக்க, ஒருத்தன் சோத்துக்கே இல்லாமல் கஷ்டப்படுறான். இதெல்லாம் உங்களால தான் நடக்குது. நீங்கள் இருக்கக்கூடாது இந்த உலகத்தில், இது பூரா அரக்க உலகமாக மாறணும் அப்படிங்கிறான். அப்போது இவர்கள் சொல்கிறார்கள், இது அவனுடைய கர்மா அப்படி வரக்கூடிய வினையப்பா அப்படின்லாம் சொன்னால் அதை கேட்பதற்கு தயாராக இல்லை. கடைசியாக பார்வதி தேவிக்கு ஒன்று உதிக்கிறது, தனது மகன் கணேசனால் நம்மை காப்பாற்ற முடியும், மகனே கணேசா அப்படின்னு சொல்லி ஒரு குரல் கொடுக்குறாங்க. அந்த குரல் கணேச உலகத்தில் இருக்கக்கூடிய கணேச பகவானுக்கு கேட்குது. அவருக்கு மனைவி இல்லைம்போம், இல்லை அது சித்தி புத்திங்கிற 2 மனைவியோடு கணேசன் அங்கே உட்கார்ந்துருக்கார்.